இந்த அருமையான மார்னிங்கில் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு டாக்டர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு காரியத்தை நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்காக பண்ணியிருக்கு. கல்வித்துறையில் படித்து வேலை கிடைக்கிறதுக்காக நிறைய இளைஞர்கள் இன்றைக்கி என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு ஒரு வே இல்லாமல் நடக்குது. எனக்கு தெரிஞ்ச வழிக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் நிறைய பேர் அந்த விஷயத்துக்காக எங்கிட்டையும் வந்திருக்கு. அப்போது நிறைய பேருக்கு என்னால் முடிஞ்ச வழிகாட்டியாக முடிஞ்சிருக்கு பர்சனலி. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், ஒரு டாக்டர், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மு ஒரு முயற்சி எடுத்து இவ்வளோ அருமையான ஒரு நல்ல காரியத்தை கோயம்புத்தூர் மக்களுக்கு பண்ணுறது மிக சிறந்த ஒரு காரியம். இன்றைக்கி வந்திருக்க இத்தனை பேருக்கு நடுவில் அது இல்லாமல் I am very happy and thankful that you have invited me as a guest. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொன்று சொல்கிறேன்னா, இந்த ஸ்கூல் ஸ்டடீஸ் சென்டர் இது ஒரு பெரிய ஒரு, நான் ஓவராக சொல்லலை, ஒரு பெரிய ஒரு சென்டராக மாறணும். ஸ்டடி சென்டரில் அதுக்கு மேலே அதுக்கு வேண்டிய எல்லா வாழ்த்துக்களும் முத்துகிருஷ்ணனுக்கு நான் கொடுக்குறோம். காட் பிளஸ்ஸிங்கில் ஒரு பெரிய அமைப்பாக மாறணும் அது.